எவ்வளோக்கா கிடைக்கும் மாதத்துக்கு இது மாதிரி பண்ணும்போது?
வரவுக்கும் செலவுக்கும் சரியாக வரும் சார். சாப்பாட்டுக்கு கிடைக்கும்.
இப்போ நம்ம கானாடுகாத்தானில் இருக்கோம். கானாடுகாத்தானில் இருக்கிற ஞாயிறு சந்தை.
இப்போ இப்போதைக்கு முன்ன மாதிரிலாம் இல்லை.
ம் ஆ
பாமாயில் விலை கூட ரொம்ப, பாமாயில் விலை வந்து ஒரு கொரோனாவுக்கு அப்புறம் ஏறினது இறங்கவே இல்லை.
கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க.
அடிச்சுக்கினதே இல்லை.
அடிச்சுக்கவே இல்லையா? அது எப்படிண்ணே?
ஆமாம்,
இப்போ சென்னையிலலாம் தினைக்கும் அங்கங்கே போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வராங்களே.
அது மார்க்கெட் இருக்குது, அவங்க டெய்லி போய் வாங்கிக்கிறாங்க. இது அப்படி இல்லை.
சந்தோஷமா ஒரு கல்யாண வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? Chat with KC, chat with Karthik Chidambaram. எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம கானாடுகாத்தானில் இருக்கோம். கானாடுகாத்தானில் இருக்கிற ஞாயிறு சந்தை சண்டே மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். அங்கே தொழில் செய்கிற தொழில் முனைவோரை பார்க்க போகிறோம். அண்ணன் பேர் பெரிய கருப்பு, நல்ல பேருண்ணே.
பெரிய கருப்பன். ம்
எந்த ஊர்? இந்த ஊர் தானே நம்ம
அது வம்பரம்பட்டி.
வம்பரம்பட்டி. எங்கே இருக்குது? எவ்வளோ தூரம்?
இதுலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் இருக்கும், 10 கிலோமீட்டர் இருக்கும்.
ஓ, 8 கிலோமீட்டர். பரவாயில்ல. உங்கள் கடையில் தான் நிறைய பேர் வராங்கண்ணா வாங்குறதுக்கு.
வர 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 வாடிக்கையாளர் வருவாங்க.
ஓகே, வாடிக்கையாளர் வராங்க. வாடிக்கையாளரை நல்லா வச்சுக்கிறது என்னென்ன பண்ணணும்? வாடிக்கையாளர் சேவை நல்லா இருக்கிறதுக்கு.
நம்ம பிடிச்சி பார்க்கக்கூடாது. அதாவது நெருவைனா நெருவையாக கொடுக்கக்கூடாது, ஒன்று எடுத்து போட்டு கொடுக்கணும்.
ஆ
அப்படி கவர் பண்ணி வச்சுக்கணும்னா வருவா.
ஓகே, அதான் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அதாவது இவ்வளோனா இவ்வளோ தான் கொடுக்கணும், பரவாயில்ல 2 எக்ஸ்ட்ரா கொடுங்க.
அதனால தான் அன்பாக வரும்.
கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்க.
அடிச்சுக்கினதே இல்லை.
அடிச்சுக்கவே இல்லையா? அது எப்படிண்ணே?
ஆமாம், அடிச்சுக்காமல் இருக்கிறோம், அதான் அன்பாக இருக்கிறோம். ஆனால் காதல் கல்யாணம்,
காதல் கல்யாணம். காதல் எப்படி வந்தது?
காதல் தன்னாலே வந்துருச்சு. உள்ளூருக்கலானே.
ஓ, உள்ளூருக்குள்ள வந்துருச்சு. ஓகே ஓகே. அக்கா வாங்க, ஒரு போட்டோ எடுத்துப்போம்.
நான் ரொம்ப அழகாக இருந்தேன் அப்போ.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ அப்போ ரொம்ப அழகாக இருந்தேனே.
ஆ ஆ Okay okay.
பொண்ணு ரொம்ப அழகாக இருந்துச்சு, வந்துருச்சு. லவ் பண்ணோன்னே வந்துருச்சு. நல்லா சந்தோஷமாக இருக்கும். அடிச்சுக்க அடிக்க முடியல, பேச முடியல,
ஆ ஓகே. 45 வருஷமா சந்தோஷமா இருக்கீங்க.
சந்தோஷமாக இருக்கும்.
ரொம்ப 3 பசங்க.
3 பசங்க, 3 பசங்களுக்கு 7 பசங்க.
ஆ ஸோ பேரன் பேத்தி எல்லாம் இருக்காங்க.
அதான் 7, நான் 7 பேரும் பற்றி இருக்காங்க. நான் 3 பையன், 4 பொண்ணு.
கலக்குறீங்களே. சந்தோஷமா ஒரு கல்யாண வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்.
அதான் அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறேன்.
ஒன்றும் அவங்க சொல்கிற அனுசரித்து போகணும், நம்ம சொல்கிற அவங்க அனுசரித்து போகணும்.
ஓகே.
விட்டு கொடுத்து போனால் கெட்டு போகிறது ஒன்றும் இல்லை,
ஆ விட்டு கொடுத்து விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை.
கெட்டு போகிறது இல்லை. அது குடும்பம் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அடிச்சுக்கிட்டா யாரும் தண்ணி அடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கம் இருக்காது.
ஆ ஆ ஆ சண்டே வராது.
அதனால் என் குடும்பத்தில் சண்டையே வராது.
Okay okay. உங்கள் ரெண்டு பேரையும் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. ஆக்சுவலாக உங்ககிட்ட நிறைய கற்றுக்கணும். அதாவது ஒரு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கற்றுக்கணும்.
சரி,
நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கணும்.
இல்லை, அதான் என்ன பண்ணும், என்ன பண்ணணும்?
சந்தோஷமாக இருக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
சந்தோஷமா இருந்தால் போகிறோம்.
ஆனால் chettinad snacks தான் இல்லையாண்ணே? இதெல்லாம் வேறு மாதிரி ஸ்நாக்ஸ் தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், chettinad snacks நம்ம தயார் பண்ணுறதில்ல. ஒன்று இங்கே வந்து கனடியா தான் மட்டும்தான், கனடியா தான் karaikudi மட்டும்.
ஏன் பண்ணுறதில்ல?
இது நம்ம சொந்தமாக தயார் பண்ணுறதால கடைகளுக்கும் கொடுக்குறோம்.
ஆ ம்.
நம்ம வர வர சந்தைகளுக்கு போய் வைக்கிறோம்.
ஓ, இங்கே ஒரு கடை இருக்கேண்ணே அந்த முனையில், அந்த கடைக்கு நீங்கள் தான் கொடுக்குறீங்களா?
எல்லாம் அந்த கடைக்கும் கொடுக்குறது. இப்போ இப்போதைக்கு முன்ன மாதிரிலாம் இல்லை. இப்போ உள்ள விலைவாசிகள் கூட, பாமாயில் விலை, விலைவாசிகள் கூட, பாமாயில் விலை கூட ரொம்ப, பாமாயில் விலை வந்து ஒரு கொரோனாவுக்கு அப்புறம் ஏறினது இறங்கவே இல்லை.
இந்த மாதிரி. ம். ஆ. ம்.
அப்போ வந்து 1200 ரூவா இருந்துச்சு.
ஆ.
இப்போ வந்து 2400 ரூபாய்க்கு வந்துருச்சு பாமாயில் விலை.
ஆ.
பாமாயில் விலை ரேட்டு கூடங்கிறதுனால வந்து விலைவாசி கூடங்கிறதுனால அந்த அளவுக்கு ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் லாபங்கள் இல்லை, கம்மியாக இருக்குது.
இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, உங்களை சந்திச்சது மகிழ்ச்சிண்ணே.
ரொம்ப சந்தோஷம், நன்றி.
அண்ணன் பேர் அப்துல்லா.
ஆ,
அப்துல்லா, ஓகே ஓகே. இங்கே எத்தனை நாள் கடை போட்டுருக்கீங்க?
இங்கே 2-3 வருஷம் போட்டுட்டு தான் இருக்கிறோம். வார வாரம் சந்தைக்கு வருவோம்.
வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்க. இதெல்லாம் எங்கே இருந்து பண்ணுறீங்க? இதெல்லாம் பட்டுற நீங்களே பண்ணுறீங்களா இல்லை வாங்குறீங்களா?
எல்லாம் பட்டறை. இல்லை, ஆள் வச்சு செய்கிறது, சில இதில் வாங்கிக்கிறது.
இப்போ ஆள் வச்சு செய்கிறீங்க. எங்கே உங்கள் ஊர் எதுண்ணே?
எங்கள் ஊர் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையிலேருந்து இங்கே வரீங்க.
ஆ,
ஓகே ஓகே. வியாபாரம்லாம் எப்படிண்ணே இருக்குது?
போயிட்டுருக்கு, சுமாராக போகும்.
சுமாராக போகும்.
ஆ.
Okay okay. சந்தைலாம் எப்படிக்கா இருக்கு?
நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. Okay okay.
ம்.
இது என்னக்கா எங்கே இருந்துக்கா வாங்குறீங்க அதெல்லாம்?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரத்துலேருந்து வாங்கி இங்கே வரீங்க.
ஆமாம்.
Okay okay. உங்கள் ஊர் எதுக்கா?
இந்த ஊர் தான், kanadukathan.
kanadukathan தான். Okay okay. மற்ற ஊருக்கும் போய் பண்ணுறீங்களா இல்லை இங்கே மட்டும் தான்?
பண்ணுற கடியா பள்ளத்தூர், கொத்தமங்கலம், kanadukathan, கடியாவட்டி, ராயவரம்.
வேறு எந்தெந்த ஊரெல்லாம் பண்ணுறீங்க? ஆ ஆ ஆ. ஓ இப்போ 5 நாள் சந்தையா?
5 நாள்.
எவ்வளோக்கா கிடைக்கும் மாதத்துக்கு இது மாதிரி பண்ணும்போது?
வரவுக்கும் செலவுக்கும் சரியாக வரும் சார்.
வரவுக்கும் செலவுக்கும் சரியாக வரும்.
ஆமாம், நம்ம சாப்பாட்டுக்கு கிடைக்கும், அவ்வளோதான்.
ஓகே. ஆ, சாப்பாடு கிடைக்கும். Okay okay. உங்கள் பசங்க என்னக்கா பண்ணுறாங்க?
என் பசங்க ஒரு பையன் ஊனமுற்றவன், மூத்தவன் ஊனமுற்றவன், ஒன்று கல்யாணம் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஆ.
ஒரு பையன் பெயிண்ட் வேலைக்கு போகிறேன்.
பெயிண்ட் வேலைக்கு போகிறாங்க. இல்லை kanadukathanல தான் இருக்காங்க.
எல்லாரும் kanadukathan.
Okay okay. நல்லா பண்ணுறீங்கக்கா. கடை நல்லா இருக்குது, அழகாக வச்சுருக்கீங்க, ரொம்ப அழகாக. ரொம்ப நன்றிக்கா. ஓகே, வாழ்த்துக்கள்க்கா. தம்பி உங்கள் பேர் என்ன?
பாலமுருகன்.
பாலமுரளி.
பாலமுருகன்.
பாலமுருகன். என்ன படிக்கிறீங்க?
ஆறாவது.
6வதா? ஓகே, கலக்குறீங்க. இதை நான் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களே? ஓகே, கலக்குறீங்க. என்ன சப்ஜெக்ட் பிடிக்கும் உங்களுக்கு?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷு. என்னென்ன சப்ஜெக்ட் மொத்தம்? எத்தனை சப்ஜெக்ட்டு?
5.
என்னென்ன அஞ்சு சப்ஜெக்ட் என்னென்ன?
தமிழ், இங்கிலீஷு, கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல்.
சமூக அறிவியல். ஓகே. இருக்கிறதுலே பிடிச்சது இங்கிலீஷு. ஓகே. தமிழ்லாம் படிப்பீங்களா? என்ன மாதிரி சொல்லுங்கள் தமிழில்.
தமிழில் என்ன சொல்ல?
பாடப்பக்கத்துலேருந்து என்னமா சொல்லுங்கள்.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த பாட்டா?
ஆ, பாடு சொல்லுங்கள்.
தமிழுக்கு அமுதென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர்.
ம் ம். அப்புறம்?
அப்புறம் தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் நிலவுக்கு நீர்.
ம். ஓகே. அப்புறம்?
தமிழுக்கு எங்கே தமிழுக்கு மனமென்று பெயர்.
அங்கே போய் சொல்கிறான்.
இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர்.
ம், கலக்குறீங்க போங்க, நல்லா சொல்கிறீங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துடுவீங்களா?
வரும்.
இங்கிலீஷில் என்னமா சொல்லுங்கள்.
இங்கிலீஷ் தெரியாதுங்க.
தெரியாதா? பரவாயில்ல. நல்லா ஹெல்ப் பண்ணுங்கள், கலக்குங்க, கை கொடுங்க, நல்லா படிங்க.
ஆ சரி.
ஓகே, நன்றி. உங்கள் பேர் என்ன?
உடையப்ப ராஜா.
Udaiyappa Raja. Okay okay. So எது நல்லா படிப்பீங்க?
5 தான் படிப்பேன்.
ஆ, இங்கிலீஷ் மட்டும் தெரியும், வேறு?
இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் திக்கும். இங்கிலீஷ் அதான் படிப்பேன்.
ஓகே, வேறு எது உங்களுக்கு பிடிச்ச பாடம்னா எது சொல்லுவீங்க?
5 சப்ஜெக்ட் இல்லையா?
ஆ, 5 சப்ஜெக்ட் என்னென்ன?
சயின்ஸு, தமிழ், இங்கிலீஷு, கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல்.
ஓ சரி, ஓகே. அஞ்சத்தில் பிடிச்சது என்னது?
ஆ சார், சயின்ஸ்.
பிடிச்சது என்னது? சயின்ஸு. கலக்குறீங்க.
தமிழ் பிடிக்கும்.
தமிழ் பிடிக்கும். தமிழில் என்ன பிடிக்கும்?
தமிழில் பாடத்தில் பிடிக்கும்.
என்னமா ஒன்று சொல்லுங்கள் தமிழில் நல்லா.
புல்வெளி எல்லாம் பூங்காட்டாகி புன்னையை சிந்த பெற்றாலும் கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் அன்னை நாட்டின் அமுத சுரப்பியில் காந்தி அடிகள் சின்ன கைத்தடி புல்வெளி எல்லாம் பூங்கா பூமி சேர்ந்த வாசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது.
கலக்குறீங்க, கை கொடுங்க, சூப்பராக பண்ணுறீங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே.
அண்ணா கடை நல்லா இருக்குண்ணே.
சரி.
இது எந்த ஊரில் நீங்கள்?
நான் வந்து அறந்தாங்கி.
அறந்தாங்கி என்ன?
ஆமாம்.
Okay okay. அறந்தாங்கிலேருந்து நம்ம கானகத்தானில் வாரம் வாரம் சந்தை போடுறீங்க.
எல்லா ஊருக்கும் 7 நாளைக்கு 7 சந்தை.
7 நாளைக்கு 7 சந்தை.
ஆமாம்.
இதெல்லாம் எங்கேருந்துங்க வாங்குறீங்க?
மதுரை, திருச்சி.
மதுரை திருச்சியிலேருந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, நீங்கள் போய் வாங்கிட்டு வருவீங்க?
நாங்கள் மூட்டை மூட்டையாக வந்து வாங்கி வச்சு பாக்கெட் போட்டுக்கிறது.
பாக்கெட் பாக்கெட்டு போட்டு. ஓ, இதெல்லாம் நீங்கள் பாக்கெட் போடுறீங்க.
ஆமாம்.
இப்போ வியாபாரம்லாம் எப்படிங்க இருக்குது?
வியாபாரம் வந்து இப்போ கொரோனாலேருந்து கொஞ்சம் வியாபாரம் டல்லு.
ஓ, ஏன் அப்படி?
ஆமாம், முன்னெல்லாம் வந்து ஒரு 5 ரூபாய்க்கு ஓட்டினோம்.
ஆ,
இப்போ வந்து ஒரு 5 ரூபா, 3 ரூபா, 4 ரூபா இப்படி தான் ஓடுது.
3 ரூபாய்க்கு கொடுத்தனா என்ன ஒரு நாளைக்கு?
ஆமாம், ஒரு நாளைக்கு.
ஓ, ஒரு நாளைக்கு இப்போ இந்த சந்தையில் 3000 ரூபா கிடைக்கும்.
வியாபாரம் 3 4 ரூபா கிடைக்கும்.
ஆ, 3 ரூபா 4 ரூபா.
ம்.
அப்போ லாபம் எவ்வளோ இருக்கும்?
லாபம் ஒரு மாதம் ஒரு 25,000 ரூபா கிடைக்கும்.
ஓ, 25,000 ரூபா லாபம் இருக்கும்.
மாதத்துக்கு. ஒருத்தர் வேலைக்கு போகாமல் ஒரு குடிசை தொழில் மாதிரி.
ஓ, குடிசை தொழில் மாதிரி. சுய தொழில். குடிசை தொழில்னு சொல்கிறதுக்கு சுய தொழில்னு சொல்லலாமே, சொல்கிறது தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்துல்லா அண்ணன் கடை இங்கே. அண்ணன் kanadukathan சந்தையெல்லாம் வெறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் போடுவீங்களா? இது எப்படி டெய்லி கறி போடுறீங்களா இங்கேயே இதே இடமா? அண்ணா எத்தனை நாளாக கடை வச்சுருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் 60 வருஷம் வச்சுருக்கோம்.
60 வருஷமாக வச்சுருக்கீங்களா? கலக்குறீங்கண்ணே. ஓகே, 60 வருஷமாக கானாடுகாத்தானில் தான் இருக்கீங்க.
ஆமாம், 3 தலைமுறை.
3 தலைமுறை. ஓ வா, ஓகே ஓகே, கலக்குறீங்கண்ணே. இது எங்கண்ணா வாங்கிட்டு வரீங்க இதெல்லாம் ஆடலாம்?
ம், பரமக்குடி.
பரமக்குடி. இங்கேருந்து எவ்வளோ தூரம்?
இங்கேருந்து 75 கிலோமீட்ரு வரும்.
ஓ, 75 கிலோமீட்டர்.
ம்
ஓ, பரமக்குடியில் வாங்கிட்டு வந்துட்டு அங்கேருந்து இங்கே அப்படியே வெட்டி கொடுக்குறீங்க.
ம்.
கல்யாணத்துக்குலாம் வேறு போடுறீங்களாண்ணே?
நல்லா.
ஓகே, அப்போ கல்யாணத்துக்குலாம் வேணால் உங்ககிட்ட வாங்கலாம்.
நல்லா கண்டிப்பாக.
ஓகே, வியாபாரம்லாம் எப்படிண்ணே இருக்குது?
பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
ஓகே, தினைக்கும் இப்போ இங்கே தான் இதே இடம் தான் கடை.
ஆமாம், இதே தான்.
அண்ணே உங்கள் பேர்?
கருப்பு.
மிஸ்டர் கருப்பு. நீங்கள் என்ன? மிஸ்டர் முருகேசன். ஓகே, இங்கே kanadukathan சந்தைக்கு பக்கத்தில் இங்கே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே, சந்திச்சதுல மகிழ்ச்சிண்ணே.
kanadukathan சந்தை தானே இது பேர்?
ஆமாம், அது kanadukathan சந்தை.
ஓகே, இது ஞாயிறு ஞாயிறு நடக்குமா?
ஆ, நான் வாரந்தோறும் நடக்கும் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை நடக்கும்.
ம்.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை வாரம் வாரம் வந்துடுவீங்க.
ஆ, வாரம் வாரம் வந்துடுவோம்.
அதாவது ஒரு நாளைக்கு தேவையான எல்லா காய்கறியும் வாங்கிடுவீங்களா? என்னென்ன வாங்குவீங்க என்ன சந்தையில்?
எல்லா காய்கறியுமே ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கிக்கிடுவோம்.
வாரத்துக்கு தேவையானது வாங்கிடுவீங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் யோசிக்க வேண்டாம்.
ஆ, வேண்டியதில்லை.
இப்போ சென்னையிலலாம் தினைக்கும் அங்கங்கே போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வராங்களே.
அது மார்க்கெட் இருக்குது, அவங்க டெய்லி போய் வாங்கிக்கிறாங்க. இது அப்படி இல்லை, கிராமங்களில் வாரத்துக்கு ஒரு முறை தான் பார்க்கலாம்.
ஆமாம். ஆ, நீங்கள் எங்கண்ணே இருக்கீங்க வீடு?
அதனால் வாங்கிக்கிடுவோம். நாங்கள் பக்கத்தில் நேமத்தான்பட்டி.
ஓ, நேமத்தாம்பட்டி தானே நீங்கள்? Okay okay. அப்போ நேமத்தாம்பட்டிலேருந்து இங்கே வரீங்க.
ஆமாம்.
ஓ, நேமத்தாம்பட்டியில் சந்தை இல்லையா?
இல்லை, அங்கே இல்லை.
ஓகே, வெறும் கானடுகாத்தானில் தான்.
ஆமாம், அது எல்லாம் பக்கம் பக்கம் தானே, அதனால்.
ஆ, ஆமாம் ஆமாம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, இது என்னண்ணா இதெல்லாம் வாரம் வாரம் போடுறீங்க சந்தை?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை fancy ஐட்டம் போடுவோம்.
ஆ, அண்ணன் fancy ஐட்டம், அதாவது fancy ஸ்டோர் இல்லாமல் இங்கே வந்து fancy ஸ்டோர்.
ஆ, fancy. ஆமாம் சார், fancy ஸ்டோர் வச்சுருந்தேன் பிள்ளையார்பட்டியில்.
ஆ,
அப்புறம் எடுத்துகிட்டு இங்கே வந்து கடையாக போட்டோம்.
ஓ, ஏன் எடுத்துட்டீங்க fancy ஸ்டோரை?
என்னால் பார்க்க முடியல சார், அலைய முடியல, அதனால் விட்டுட்டேன்.
அலைய முடியல. ஓகே.
அப்பா பார்த்த தொழில் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஓகே. அண்ணன் பேர்?
என் பேர் அழகு.
அழகு, நல்லா இருக்குண்ணா பேர், அழகாகவும் இருக்கீங்க.
நல்லா சரி.
இது பண்ணிங்கன்னா எவ்வளோண்ணா கிடைக்கும் மாதத்துக்கு?
அது ஒரு டயத்தை பொறுத்து சார், மாதம்லாம் இல்லை, அண்ணன் நாடு தான்.
அண்ணன் நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு 200 ரூபா கிடைக்கும்.
700 ரூபா கிடைக்கும்.
1000 ரூபா தான் 200 ரூபா கிடைக்கும்.
ஓ, 1000 ரூபா விற்றா 200 ரூபா தான் கிடைக்கும்.
200 ரூபா 200 அவ்வளோதான் கிடைக்கும்.
1000 ரூபாய்க்கு
ஆமாம், செலவு இருக்குன்னா மாமா இருக்குது, பெட்ரோலுக்கு அதெல்லாம் போக ஒரு 200 ரூபா கிடைக்கும்.
200 ரூபா. அப்போ மாதத்துக்கு கம்மியாக தான் கிடைக்கும்.
ஆமாம், எல்லா சந்தையும் போக மாட்டோம்ண்ணே.
ஆ,
ஒரு 5 சந்தை 4 சந்தை தான் போவோம்.
ஓ, 4 சந்தை தான் போவீங்க.
4 சந்தை தான் போவோம்.
ஓகே, இது தவிர வேறு மாதிரி வேறு பண்ணுறீங்களா?
திருவிழாக்கள் போயிடுறது.
ஆ,
திருவிழா காலத்தில் திருவிழா வியாபாரத்துக்கு போகிறது.
திருவையாறு போகிறதுங்க.
எல்லா ஊருக்கும் போவோம்.
இந்த வெறும் fancy ஸ்டோர் வியாபாரம் மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேறு வியாபாரம்?
இல்லை இல்லை, இது மட்டும்தான், இது மட்டும்தான்.
இது மட்டும் தான் பண்ணுறீங்க.
ஆமாம், மட்டும்தான்.
ஓகே, ரொம்ப நன்றி. நான் சந்திச்சது மகிழ்ச்சி.
Thanks.
ஐயா, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி.
sundaymarket சண்டே மார்க்கெட்னு சொல்கிறோம். அது மாதிரி ஞாயிறு சந்தை நம்ம ஊரில், நம்ம ஊர் கானடுகாத்தானில் ஒரு ஞாயிறு சந்தை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்குறதுக்கு கண்டிப்பாக எனக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன பசங்கள்லாம் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு காய்கறி விற்கிறது, பலாச்சோலை, இது மாதிரி நிறையா வியாபாரத்துலேயும் ஹெல்ப் பண்ணுறாங்க. இது பிற்காலத்தில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்களும் வந்து அந்த வியாபாரத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க, படிக்கிறது மட்டும் இல்லை வியாபாரத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்கன்றது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, 45 வருஷமாக அழகாக ஒரு திருமண வாழ்க்கையில் சண்டை இல்லாமல் நடத்தி 3 பசங்க, பேரும் பேத்தி, இது மாதிரி நிறைய அனுபவங்களும் இந்த காணொலி இருந்தது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.